ஆ ராகுல் இங்கே தான் நிப்பாட்டு நிப்பாட்டு. பாத்தியா, சொன்னேன்ல, இங்கே இப்படி தான் நிறைய கடை போடுவாங்க. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் இந்த மாதிரி கடை போடுவாங்க. பாத்தியா, கிருஷ்ண ஜெயந்திக்கும் போட்டிருக்காங்க. ஹை, இங்கே நிறைய இருக்கே. ட்ரெஸ்ஸு, பூஜை சாமான், ஸ்வீட் எல்லாமே இங்கே விற்கிது. நம்ம எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். என்னது இது? அந்த ஸ்வீட்டையும் நேஹாவும் பின்னாடி தானே வந்துக்கிட்டு இருந்தாங்க, இன்னும் காணுமே. இதோ நாங்கள் வந்துட்டோம். ஓ வந்துட்டீங்களா? Okay okay. ஏ நான் இங்கே உட்காந்துருக்கேன்ப்பா, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க. ஓகே ராகுல், நீ இங்கே இரு, நாங்கள் போய் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வந்துடுறோம். வாங்கப்பா, ஃபஸ்ட்டு அந்த சைட்லேருந்து வாங்கிட்டு வரலாம். ஏய் மீரா, சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாம் வாங்கணும். சாயந்தரமே, இன்னைக்கு சாயந்தரமே நம்ம கிருஷ்ண ஜெயந்தி செலப்ரேஷன் இருக்குல்ல. ஆ ஓகே ஓகே, சீக்கிரமாக வாங்கிட்டு போயிடலாம். அக்கா நீங்கள் இங்கே எல்லாம் வாங்கிக்கிட்டுங்க, நாங்கள் அந்த சைடு போய் ட்ரெஸ்ஸு ஸ்வீட்டெல்லாம் பார்க்குறோம். சரி சரி, பத்திரமா போயிட்டு வாங்க. மீரா, ஃபர்ஸ்ட் ஆன்ட்டி லிஸ்ட்டில் என்ன போட்டிருக்காங்க? இங்கே தான்ப்பா பூஜை சாமான்லாம் வாங்கணும்னு போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? ஆன்ட்டி, நாங்கள் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். நாங்கள் கேட்குறதெல்லாம் கொஞ்சம் எடுத்தாங்க. ஆ சரிம்மா, நான் எடுத்துறேன். உங்களுக்கு என்ன வேணும்னு வேகமாக சொல்லுங்கள். ஆ ஓகே ஆண்டி, ஃபஸ்ட்டு வந்து மாலை வாங்கலான்னு இருக்கோம். பூ மாலைலாம் வேண்டாம் ஆண்டி, பாசி மாலை மாதிரி இருந்தால் கொடுங்க. ஏன்னா எப்பயுமே பூ மாலை தான் வாங்குகிறோம், இந்த தடவை பாசி மாலை வாங்கலான்னு இருக்கோம். ஆ இங்கே பாருமா, இங்கே நிறையா பாசி மாலை, அதுக்கப்புறம் நிறையா வச்சுருக்கேன் பார்த்தியா. இங்கே பாருமா, இதுதான் சிப்பிலேயே மாலை மாதிரி செஞ்சுருக்காங்க. இங்கே பார்த்தியாம்மா, இது வந்து சிப்பிலே மாலை மாதிரி செஞ்சுருக்காங்க. அப்புறம் நீ கேட்ட மாதிரி பாசி மாலையும் நிறையா கலர் கலராக இருக்குது. எது வேணுமா? அட, இந்த சிப்பி மாலை ரொம்ப அழகாக இருக்கே. இந்த மாதிரி மாலையே நான் பார்த்ததில்ல, ரொம்ப புதுசாக இருக்குது. சரி ஆண்டி, அப்படின்னா இந்த சிப்பியில் செஞ்ச மாலை ஒன்றும், அப்புறம் பாசி மாலையில் எது வாங்கலாம்? ஏய் ஸ்வீட்டி, எந்த கலர் நல்லா இருக்குப்பா? அதுலையா, இது நல்லா இருக்க மாதிரி இருக்கு. மீரா, உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ இது நல்லா தான் இருக்கு. சரி ஓகே ஆண்டி, அப்படின்னா இந்த சிப்பி மாலையும் இந்த பாசி மாலையில் இதுவும் கொடுத்துருங்க. ஆ ஓகேம்மா. வேற இந்த பூ, பழம், விளக்கு, வெத்தலை பாக்கு எல்லாம் இருக்குது. என்ன வேணும் உங்களுக்கு? ஆண்டி தேங்காய் வாங்க சொன்னாங்க அம்மா. தேங்காய் எத்தனை வாங்க சொன்னாங்க? ஒரு ரெண்டு தேங்காய் தாங்க ஆண்டி. ரெண்டு போதுமாம்மா? ஆ இப்போதைக்கு போதும் ஆண்டி. ஆ தேங்காய்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் தான், நல்லா வேணா செக் பண்ணி பார்த்துக்கோ. ஆ நல்லா தான் ஆண்டி இருக்குது. இதுலேயே ஒரு ரெண்டு தேங்காய் கொடுத்துருங்க. அப்புறம் ஆண்டி அந்த பத்தி சூடம்லாம் வேணும். அது இங்கே பாருமா, ஒரு பேக்கெட்லேயே மொத்தமாக செட்டாக வந்துடும். இங்கே பாரு, இதில் பத்தி சூடம் ரெண்டுமே இருக்கும். ஓகே ஆண்டி, அப்படின்னா இது ஒரு பேக்கெட் தந்துருங்க.
ஏய் மீரா, ஆன்ட்டி இலை வாங்கணும்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கல்ல, அதையும் அந்த ஆன்ட்டிகிட்ட கேளு. ஆ okay sweetie. Anti வாழை இலைலாம் கொஞ்சம் வேணும். வாழை இலை தானே, இதோ இருக்கு பாருமா, எத்தனை இலை வேணும்னு சொல்லு, நானே தந்துடுறேன். எத்தனை இலை வாங்க சொன்னாங்க? அஞ்சு இலை வாங்க சொன்னாங்க ஆன்ட்டி. ஒரு அஞ்சு இலை தாங்க. சரிம்மா, இந்தாம்மா, இதில் அஞ்சு இலை இருக்குது. ஆ ஓகே ஆன்ட்டி. அப்புறம் இந்த பூலாம் கொஞ்சம் வாங்கிக்கிறேன். இது வந்து எவ்வளோ பூ வாங்குறது? இங்கே பாரும்மா, இந்த மாதிரி சிங்கிளாக ரோஸ் பூ மட்டும் இருக்குது. இல்லைன்னா இந்த சைடு பாரும்மா, இந்த மாதிரி நாங்களே பூவெல்லாம் கெட்டி வச்சுருக்கோம். இது வந்து நீங்கள் சாமிக்கு போட கரெக்டாக இருக்கும். ஆ ஆன்ட்டி, இதில் வந்து ஒரு அஞ்சு பூ தந்துருங்க. அப்புறம் இதில் வந்து எவ்வளோ? இதில் வந்து ஒரு முழம் தாங்க ஆன்ட்டி. ஆ ஓகேம்மா. ஆ இதில் வந்து என்ன கலர் பூமா வேணும்? இந்த ரெட்டில் ஒரு மூணு பூ போடுங்க. அதுக்கப்புறம் இந்த பிங்க்கில் ஒரு பூ, அப்புறம் இந்த ஒயலட் கலரில் ஒரு பூ போடுங்க ஆன்ட்டி. ஓகேம்மா. அப்புறம் இங்கே பாருங்கம்மா, வாழைப்பழம் இருக்குது, இது வாங்கிக்கிறீங்களா? ஆ அது வந்து ஒரு ரெண்டு வாழைப்பழம் தந்துருங்க ஆன்ட்டி. சரிம்மா. சரி ஓகே ஆன்ட்டி, நாங்கள் இங்கே சொல்லியிருந்ததெல்லாம் பேக் பண்ணி வச்சுருங்க. நாங்கள் மொத்தமாக எல்லா கடையிலையும் வாங்கிட்டு கடைசியாக வாங்கிட்டு போயிடுறோம். ஆ சரிம்மா, நீங்கள் அந்த கடையிலலாம் போய் வாங்கிட்டு வாங்க. வெயிட் வெயிட் மீரா, விளக்கு வாங்கணும்னு ஆன்ட்டி சொன்னாங்கல்ல, விளக்கு வாங்கல பாரு. அட ஆமாம், சுத்தமாக மறந்தே போயிட்டேன். சரி ஆன்ட்டி, விளக்கு வந்து ஒரு அஞ்சு விளக்கு வச்சுருங்க. சரிம்மா. ஆ பாப்பா, பெரிய விளக்கு இருக்குது, மீடியம் சைஸ் இருக்குது, சின்னது இருக்குது. எந்த சைஸ் வேணும்? மீடியமே தந்துருங்க ஆன்ட்டி. இந்த குட்டி விளக்கும் பார்க்க க்யூட்டாக இருக்குது. சரி, இந்த குட்டியில் ஒன்று தந்துருங்க, இந்த மீடியமில் ஒரு அஞ்சு பீஸ் தாங்க. என்ன பூஜா, ரோசி அப்போதே வந்தீங்க, இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்களா? ஆமாக்கா, இன்னும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி பாருங்க பாருங்க, நாங்களும் அங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டே வந்துட்டோம். சரி நாமளும் பார்ப்போம். வாங்க பசங்களா, கிருஷ்ண ஜெயந்திக்கு ட்ரெஸ் வாங்க வந்திருக்கீங்களா? ஆமாம் ஆண்டி, எங்களுக்கு தான் ட்ரெஸ் வாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க பசங்களா, உங்களை மாதிரி குட்டி பசங்களுக்கு தான் நிறைய கலெக்ஷன் இருக்குது, எது வேணும்னு பாருங்க. ஆமாம், நிறைய வச்சுருக்கீங்களே ஆண்டி. அட வேஷ்டி சட்டை வச்சுருக்காங்க, முதல்ல ராகுலுக்கு எடுத்துடலாம். ராகுலுக்கு வேஷ்டி சட்டை தானே எடுக்க சொன்னாங்க ஆண்டி? ஆமாம் ஆமாம், அதுதான் எடுக்க சொன்னாங்க. ராகுலுக்கு என்ன கலர் பிடிக்கும் நேஹா? அங்கே முன்னாடி வச்சுருக்காங்க பாரு, அந்த கலரே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவே எடுத்துடலாம். சரி ஓகே ஆண்டி, முதல்ல அந்த வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்துருங்க. ஆ சரிம்மா. இதுவாம்மா? ஆ அதுவே கொடுங்க ஆண்டி. வேறு கலர்ஸ் காட்டவா? இல்லை ஆண்டி, இதுவே இருக்கட்டும்.
இந்தாங்கம்மா, இது வேஷ்டி, இது வந்து துண்டு, அப்புறம் சட்டை. ஆ ஓகே ஆண்டி. ஆ இப்போ நம்மளுக்கு தான் ட்ரெஸ் பார்க்கணும். யாரெல்லாம் ராதா வேஷம் போட போகிறீங்கப்பா? நானும் அப்புறம் நேஹாவும் தானே. ஓகே ஓகே, அப்படின்னா ராதா காஸ்டியூம்க்கு அந்த மேலே இருக்க ட்ரெஸ் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். எதுமா, இதுவா? ஆ அதுதான் ஆண்டி. ஆமாப்பா, அது ராதை காஸ்டியூம்க்கு கரெக்டாக இருக்கும். எல்லாரும் இதுதான் வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய பீஸ் ஊத்துருச்சு, இன்னும் ரெண்டே பீஸ் தான் மிச்சம் இருக்கு. ஆண்டி அந்த மேலே இருக்க கலரே எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். ஆ சரிம்மா, இந்த கலர் சூப்பராக இருக்கும். இங்கே பாரு. அட ஆமாம், சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சாக இந்த ரெட் கலர் சட்டையும் அப்புறம் இந்த ஷாலும் வரும்மா. ஏய் இல்லைப்பா, நான் மேக்கப் போடலை. ஏன் நேஹா என்னாச்சு, போடலன்னு தானே ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்த? இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் போன வருஷமே போட்டேன்னா எனக்கு ஒரு மாதிரி கச்சு கச்சேன்னு இருந்துச்சு. இந்த வருஷம் வேற எல்லாருமே வருவாங்க, தெரு ஃபுல்லாக வருவாங்க, ரொம்ப நேரம் எடுக்கும், வேண்டாம்ப்பா. ஆ நான் வந்து அந்த மேலே ஒரு ட்ரெஸ் இருக்குது பார்த்தியா, அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே நான் வாங்கிக்கிறேன். அந்த டார்க் ப்ளூ இருக்கே அதுவா? ஆ அதுதான். சரி ஓகே, அப்படின்னா நீ ஏன் பண்ணிக்கோ. சரி சரி, அப்படின்னா நான் மட்டும் ராதா வேஷம் போட்டுக்கிறேன். ஆன்ட்டி வேறு கலர் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதையும் எடுத்து காமிங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ சரிம்மா, இதோ எடுத்து காட்டுறேன். இங்கே பார்த்தியா, இது ப்ளூ கலர், இது வந்து டார்க் ப்ளூ மாதிரி இருக்கும். இதுவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கு பார்த்தியா. இதுதான் அதுக்குரிய சட்டை. ஹை, இந்த கலரும் நல்லா இருக்கே. ஆ அட ரெண்டு கலருமே நல்லா இருக்கே, எதை எடுக்கிறது? ஒரு ஏய் மீரா இரு, உனக்கு வச்சு பாரு, உனக்கு எந்த கலர் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரெண்டு கலருமே ரொம்ப பிடிக்கும், ரெண்டுமே நல்லா இருக்கு பளிச்சுன்னு. நேஹா எதை எடுக்கலாம் நீயே சொல்லு. ஸ்வீட்டி நீயும் சொல்லுப்பா. மீரா நீ எப்பயுமே இந்த ப்ளூ கலர் தான் எடுக்கிற, உன்கிட்ட ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸே எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நீ இந்த தடவை இந்த கலர் ட்ரை பண்ணி பாரு, இது ரொம்ப சூப்பராகவும் இருக்குல்ல, பளிச்சுன்னு இருக்கு. ஆமாம் மீரா, ஸ்வீட்டி சொல்கிறதும் சரிதான், இதுவே நீ இந்த வருஷம் போட்டுக்கோ, ஏன்னா நீ நிறைய ப்ளூ கலர் ட்ரெஸ் வச்சுருக்க. சரி ஓகே ஆண்டி, அப்படின்னா இது வேண்டாம், இதே பேக் பண்ணிடுங்க. சரிம்மா. ஓகே ஆண்டி, அந்த மேலே இருக்க ப்ளூ கலர் ட்ரெஸ் எடுங்க. இதுவாம்மா? இல்லை ஆண்டி, அது இதுவா? ஆ அதான் ஆண்டி. நேஹா தானே கேட்டா? ஆ அதான்ப்பா. ஓகே ஆண்டி, இப்போ நாங்கள் எடுத்த ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி தந்துருங்க. நாங்கள் வந்து அந்த ஸ்வீட் ஷாப்லலாம் ஷாப்பிங் பண்ணிட்டு கடைசியாக வாங்கிக்கிறோம். ஆ ஓகேம்மா. சரி ஓகே. ஏய் ஏற்கனவே டைம் ஆகுதுப்பா, நீங்கள் அந்த ஆன்ட்டிகிட்ட இந்த ஆன்ட்டிகிட்ட எல்லாரும் எல்லா திங்ஸையும் பேக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நானும் ஸ்வீட்டையும் ஸ்வீட் அப்புறம் அந்த சைடு என்ன வேணுமோ வாங்கிட்டு வேகமாக வந்துடுறோம். அப்படியே நம்ம ஜீப்பில் ஏறி போயிடலாம். சரி நேஹா, நீ சொல்கிற மாதிரியே செய்யலாம், ஏன்னா ஏற்கனவே டைம் ஆகுது. சரி வா ஸ்வீட்டி.
ஆன்ட்டி, நாங்கள் கிருஷ்ணா ஜெயந்திக்கு ஸ்வீட் வாங்க வந்திருக்கோம். என்னென்ன ஸ்வீட் இருக்குன்னு கொஞ்சம் காமிங்க ஆன்ட்டி. ஆ ஸ்வீட் தானே, ஏதோ நிறைய ஸ்வீட் இருக்கு பாருமா. இங்கே பார்த்தியா, இது வந்து ஆரஞ்சு கலர் மோத்திச்சூர் லட்டு. அதுக்கப்புறம் இது வந்து எல்லோ லட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கோவா இருக்குது. இங்கே மைசூர்பா, இது வந்து ஜிலேபி, அதுக்கப்புறம் இது வந்து க்ரீன் அல்வாமா. இன்னும் நிறையா இருந்துச்சு, எல்லாம் விற்று போச்சு. நீங்கள் ஏற்கனவே லேட்டு. ஆமாம் ஆன்ட்டி, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. என்ன வாங்கலாம்? ஏய் ஸ்வீட் இரு இரு, எல்லாத்துலேயுமே ஒரு எவ்வளோ போட, எல்லாத்துலேயும் ஒரு அரை கிலோ போட்டுருங்க ஆண்டி. எல்லா ஸ்வீட்டையும் போட்டுருங்க. எல்லாத்தையுமே ஒரே பாக்ஸில் போட்டுருவாமா? ஆ போடுங்க ஆண்டி. சரிம்மா, இந்தாங்கம்மா, இது அரை கிலோ இருக்குது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு போட்டு தந்துடுறேன். ஆ okay aunty. Mysore பாலை கொஞ்சம் அதிகமாக போடுங்க ஆண்டி. ஆ ஓகேம்மா. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் கேட்ட எல்லா ஸ்வீட்டையுமே ஒரே பாக்ஸ்லேயே போட்டேன். ஆ ஓகே ஆண்டி. எல்லாமே அரை கிலோ இருக்குல்ல? ஆ இருக்குமா. மைசூர் பா மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஆ okay aunty. Aunty இந்த சைடு யாருமே காணுமே. ஆ அதுக்கும் நான் தான்மா. இருங்க, நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுங்கள், நானே எடுத்து வந்துடுறேன். ஓ இதுவும் உங்கள் கடை தானா? அட நிறைய கலர் கலராக கோலப்பொடி வச்சுருக்கீங்களே. ஆனால் கோலப்பொடி நாங்கள் ஏற்கனவே வாங்கிட்டோம் ஆண்டி. அட இது என்னது ஆண்டி, லேம்ப் மாதிரி இருக்குது? ஆமாம்மா, இது வந்து எல்இடி லேம்ப். இங்கே பார்த்தீங்களா, கீழே சுவிட்ச் இருக்கும். இதை ஆன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விளக்கு மாதிரி எரியும்மா. அட இது நல்லா இருக்கே. இதை நம்ம ஸ்ட்ரீட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜ கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்ட்ரீட்டை டெக்கரேட் பண்ண போகிறோம்ல, அதுக்கு இதை வாங்கிக்கலாம். சரி ஓகே நேஹா, இதை கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஷேப்பும் சூப்பராக இருக்குது. ஆண்டி இது ஒரு ஃபைவ் பீசஸ் தந்துருங்க. ஆ அப்புறம் இங்கே பார்த்தீங்களாம்மா, இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு இதுவும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குமா, இங்கே பாருங்கள். இது ஒரு கலர் மாதிரி இருக்கும், அப்புறம் இது கொஞ்சம் டார்க்கான கலர் மாதிரி இருக்கும். எது வேணுமா?
ரெண்டுமே நல்லா தான் இருக்கே. சரி ஆண்டி, இதே கொடுத்துருங்க. இதுதான் கொஞ்சம் நல்லா கிளிட்டரியாக இருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோதானம்மா? ஆ அவ்வளோதான் ஆண்டி, எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். இங்கே பாருங்கம்மா, நீங்கள் இங்கே வாங்கின ஸ்வீட்டு, அங்கே வாங்கின விளக்கு, அதுக்கப்புறம் அந்த டெக்கரேஷன் பேப்பர் எல்லாத்தையுமே இந்த கவரில் போட்டாச்சு. ஆ ஓகே ஆண்டி, நாங்கள் பே பண்ணிட்டோம்ல. ஆ கொடுத்துட்டீங்கம்மா. சரி வா நேஹா, அந்த சைடு போய் பார்க்கலாம். ஏய் என்ன எல்லாத்தையும் வாங்கிட்டீங்களா? மீரா என்ன பண்ணுற? ஆ எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கப்பா, இங்கே வாங்கின ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த சைடு வாங்கின பூஜை சாமான் எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சு. காசும் நாங்கள் கொடுத்துட்டோம், கிளம்பலாம். சரி ஓகே, அப்படின்னா வாங்க சீக்கிரம் கிளம்பலாம், டைம் ஆச்சு. சரி ஓகே, நம்ம வாங்கின எல்லாத்தையும் இந்த பெரிய கவரில் போட்டாச்சு. சரி வாங்க இப்போ கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ஜெயந்தி செலப்ரேஷனும் அப்புறம் மீரா, ஆலியா நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகுற வீடியோவும் வரப்போகுது. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.